Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஜ் குருமா. சப்பாத்திக்கு வெஜ் குருமா எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான காய்கறி பல்லாரி வெங்காயம், பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, உருளைக்கிழங்கு. இதில் பச்சை மிளகாய் நம்ம தேங்காயில் வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் குக்கரில் ஒரு நாலு அஞ்சு விசில் போட்டு வேக வச்சுட்டு, மஞ்சப்பொடி உப்பு போட்டு வேக வச்சுட்டு அப்புறம் எடுப்போம். குக்கரில் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு மஞ்சப்பொடி போட்டிருக்கோம்.
ஃபோன் பண்ணலாமாம்மா? வேறு ஒன்றும் இல்லை.
தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு அஞ்சு விசில் கொடுப்போம்.
சரி, நான் எப்படி பதினொன்றாம்
நல்லா கலக்கி விட்டு
பதிமூன்றா?
ஒரு அஞ்சு விசில் கொடுத்துட்டு எடுப்போம்.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய், இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, பெருஞ்சீரகம், ஒரு பச்சை மிளகா, பூண்டு நாலஞ்சு பல், பொரிகடலை பொரிகடலை தேங்காய், இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் வச்சு அரைக்க போகிறோம். இஞ்சி வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மக்களை, இப்போ நம்ம குக்கரை திறந்துட்டோம். இப்போ நல்லா ஃபைனாக வந்திருக்கு. இப்போ நம்ம தேங்காயெல்லாம் அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணுறோம். இதில் பொரியலில் சேர்த்துருக்கிறதுனால நல்லா இதாக கிடைக்கும், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக கிடைக்கும். இதோட நம்ம கலந்துட்டோம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே காமிக்கும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக உள்ள கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிற வேண்டியது. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு குருமா. ஓரளவுக்கு நல்லா கரெக்டாக வந்திருக்கு. ரொம்பவும் தண்ணி இல்லாமல் கெட்டியும் இல்லாமல் வந்திருக்கு. இது கொதிக்கட்டும். கொதிச்சோடனே இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகும். ஏன்னா பொரிகளில் தேங்காய் எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் கெட்டியாகும். பார்ப்போம், கொஞ்சம் கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். கொஞ்சம் கெட்டியாகவும் ஆகிட்டு பாருங்கள். நேரம் ஆக ஆக கொஞ்சம் கொதிக்க கொதிக்க கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ மல்லித்தழையை நம்ம ஏற்கனவே தூவிட்டோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டிய சுவையான வெஜ்ஜு குருமா ரெடி. இந்த ஸ்டைல்லையும் நம்ம செஞ்சு பார்க்கலாம். கறி மசாலா பொடி போட்டும் கொஞ்சம் கடல மாவு விட்டு கடைசியில் அப்படியும் செய்யலாம் ஈஸியாக. காய்கறி வந்து தேங்காய் அரைச்சி விடணும் அந்த இதுக்கு. இது இது வேறு மாதிரி. இது ரெண்டு ரெண்டு விதமாக நம்ம செய்யலாம். இதில் பட்டையும் சேர்த்து அரைக்கலாம். என்கிட்ட பட்டை இல்லாதனால அரைக்கலை, பெருஞ்சீரகம் மட்டும் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குருமா வீட்டில் செஞ்சு அசத்துங்க. சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.